இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினைந்து. தேவனுடைய மனதை அறிந்து கொள்வது எப்படி? தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவுமில்லை, காது கேட்கவுமில்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவுமில்லை. ஒன்று கொரிந்தியர் ரெண்டு ஒன்பது. தேவன் நமக்காக எவ்வளவு மகிமையானதும் கிருபை நிறைந்ததுமான திட்டத்தை வைத்திருக்கிறார். அவர் நமக்காக எதை திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார் என்பதை நம்மால் அறிந்து கொள்ளக் கூடுமா என்பதே இப்பொழுது மிக முக்கியமான கேள்வியாகும். ஆம், அது நம்மால் கூடும். ஏனெனில் நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தியிருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பத்து என்று அடுத்த வசனம் கூறுகிறது. தேவப்பிள்ளைகள் சிலர் தேவனுடைய திட்டத்தை அறிந்து கொள்ளத் தவறி பிசாசினுடைய திட்டத்துக்கு அல்லது தங்களுடைய சொந்த திட்டங்களுக்கு தங்களையே ஒப்புக் கொடுத்து தங்களையே அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொண்டு அவருடைய திட்டத்திலேயே நடக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் பிறந்தபொழுது நம்முடைய மனது களங்கமற்றதாயிருந்தது. இருப்பினும் தீய எண்ணங்கள் நம்முடைய மனதை கெடுத்து தீட்டுப்படுத்த நாம் அவற்றிற்கு அனுமதி அளித்தோம். ஒவ்வொரு தீய எண்ணமும் நம்முடைய தூய மனதை கறைப்படுத்தும் ஒரு கரும்புள்ளியைப் போன்றது. நாம் நம்முடைய மனதை அவ்விதமாக தொடர்ந்து தீட்டுப்படுத்திக் கொண்டே இருக்கும்போது கரும்புள்ளிகள் அதிகரித்து மனதை முழுமையாக கெடுத்து விடுகின்றன. தேவனுடைய திட்டங்கள் மகிமையானவையாக இருந்தாலும் நம்முடைய மனது களங்கமற்றதாகவும் கறைப்படாததுமாக இருந்தால் மட்டுமே நம்மால் அவைகளை அறிந்து கொள்ளக்கூடும். அன்பான தேவப்பிள்ளையே, உன்னுடைய ஜீவியத்தில் தேவனுடைய திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நீ விரும்புவது மெய்யே. ஆனால் நீ தேவனுடைய திட்டத்தை அறிந்து கொள்ள உனக்கு ஒரே ஒரு வழி மட்டுமே உண்டு. ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தத்தினாலும் பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலும் ஒவ்வொரு தீய எண்ணத்தையும் நீ மேற்கொள்ளுவாயாக. தேவன் உனக்காக வகுத்திருக்கும் திட்டத்தை அவர் உன்னுடைய மனதில் எழுதும்படியாகவும் அவருடைய அத்திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான கிருபையை நீ கண்டறியும்படியாகவும் உன் மனது சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருப்பதாக. அப்பொழுது உன்னுடைய கிறிஸ்துவ ஜீவியமானது சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாயிருக்கிற சந்தோஷமுள்ளதாக இருக்கும். தேவனுடைய மனதை அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக.